பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க வாய்க்காலுக்கு வந்திருக்கிறேன். திடீர்னு இங்கே பாருங்க இந்த இடத்துல உட்காந்துட்டு இருந்தேன், தண்ணி திறந்து விட்டாங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. இதை ஃபுல்லாக பாருங்க எப்படி வருதுன்னு. எல்லாம் அடிச்சிட்டு செருப்பு கிருப்பெல்லாம் அடிச்சிட்டு போயிருச்சு என்னைய. பார்த்தீங்களா எப்படி வருதுன்னு? தண்ணி பாருங்க ஃபுல்லாக போகுது பாருங்க. இங்கே வந்து நெட்ஒர்க்கும் கிடைக்க மாட்டேங்குது. லைவ் போடலாம் அப்படின்னு பார்த்தா ரெண்டு தடவை ட்ரை பண்ணேன், ஆனால் நெட்ஒர்க்கே கிடைக்கல. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போ ஒரு இடத்துக்கு வந்து வாய்க்காலுக்கு வந்திருந்தேன். வாய்க்காலுக்கு வந்திருந்தேன், உட்காந்துட்டு தான் இருந்தேன். இங்கே பாருங்க, இப்படி கீழே தான் இப்படி தான் உட்காந்துட்டு இருந்தேன். தண்ணி வேறு திறந்து விட்டாங்க கரெக்டாக. செருப்பு வேறு ஒன்று அடிச்சுட்டு போயிடுச்சு. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா எப்படி போகுதுன்னு மட்டும் பாருங்க. தண்ணி ஃபுல்லாக போகுது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க எப்படி காட்டுறேன் பாருங்க. இதை இதில் வெளிச்சம் அதிகமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா எப்படி போகுதுன்னு பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே தான் உட்காந்துருக்கு. ஆ ஐயோப்பா, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீ ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக தண்ணி போகுது. இங்கே பார்த்தீங்களா பாருங்க எப்படி இருக்கு. வரேன் வரேன்.